இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது சிறு குழந்தைகளைப் போல இருப்பதற்கான அழைப்பை நமக்கு கொடுக்கிறது. நாம் சிறுவர்களாக இருந்தபோது கள்ளம் கபடமற்றவர்களாக அனைவரையும் ஏற்றுக்கொண்டு சண்டையிட்டால் கூட அதை மன்னித்து மறந்துவிட்டு நட்பு பாராட்டுகிற நபர்களாக நாம் இருந்தோம். ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் வளர வளர நாம் நம்மிடமிருந்த நற்பண்புகளை மறைத்து பலவிதமான தீய பண்புகளோடு எப்போதும் சண்டை சச்சரவுகளோடும் போட்டி மனப்பான்மையோடும் அடுத்தவரை உற்று நோக்குபவர்களாக நமது வாழ்வை இன்று அலங்கரித்து கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. சிறு குழந்தைகளைப் போல நாம் நமது எண்ணங்களை சீரமைத்து கொள்ள இன்று அழைக்கப்படுகிறோம். கள்ளம் கபடமற்ற நிலையிலிருந்து நாம் அடுத்தவரோடு இணைந்து வாழ்ந்தது போல இனி வருகின்ற நாட்களிலும் மற்றவர் மீதான பகைமை உணர்வுகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இறைவன் விரும்புகிற மக்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.